Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
தோழர் வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல் குறித்து ரொம்ப விரிவாகவே டெப்த்தாகவே பேசக்கூடியவர் நீங்கள். அதிமுக திமுக குறித்து இயல்பாகவே பத்திரிகையாளராகவும் ஒரு அரசியல் பகுப்பாய்வாளரும் நல்லாவே தெரியும். விக்கிரவாண்டியில் edapadi நிற்கலைன்னு அறிவிச்சிருக்கிறாரு. பயந்துட்டாங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வருது. அவர் கூலாக சொல்கிறாரு, நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், எங்கள் அம்மா காலத்திலேயே 8-9 இடைத்தேர்தலில் தொடர்ச்சியாக நாங்கள் புறக்கணிச்சிருக்கோம், அதனால் நாங்களாம் ஒன்று விழுந்து போயிருதில்ல. இந்த தேர்தலில் பண வலிமை இதெல்லாம் இருக்கும், ஆளுங்கட்சி அராஜகம் பண்ணுவாங்க, அதனால் நாங்கள் தவிர்த்துடுறோம் அப்படிங்கிறாங்க. இது ஒரு கருத்து. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாமக பாஜக கூட்டணியில் இருக்குது, 2026 பாமகவை இழுத்து பாருங்கள், இந்த எலெக்ஷன் உங்களுக்கு நாங்கள் ஃபேவர் பண்ணுறோம், சட்டசபையில் வந்துருங்க, நம்ம ரெண்டு பேருக்குமே ஃபேவர் அப்படின்னு ஒரு மறைமுகமாக அப்படி ஒரு விஷயத்தை நகர்த்துவதற்காகவும், ஏன்னா அவருக்கு வந்து edapadi, தருமபுரி, சேலம், ஓசூர், கிருஷ்ணகிரி இது எல்லாமே 1 இயர் கவுண்டர் பெல்ட்டு. ஸோ அவருடைய கனவே அந்த மேற்கு மண்டலம், மேற்கு மண்டலத்தை ஒட்டி உள்ளே வட தமிழகம், ஒட்டுமொத்த தமிழ்நாடுன்னு அவர் யோசிக்கல edapadi. ஸோ அதில் நமக்கு இடம் கிடைச்சா போதும், அப்படிதான் போன முறையும் 66 சீட்டு வாங்கினார். ஸோ பாமக 2026 எப்படியா சேர்த்துக்கிட்டா போதும், இந்த முறை பாமகவுக்கு நம்ம வாய்ப்பு தர மாதிரி பண்ணலாம், அப்படி ஒரு பொலிட்டிக்கல் பெர்செப்ஷனில் அவர் போறாருன்னு ரெண்டு வித கருத்து வைக்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதிமுக பயந்துருச்சா இல்லை வேற மாதிரி தொலைநோக்கா பிளான் பண்ணுதா?
அதாவதுங்க, இடைத்தேர்தலை நாங்கள் நிற்கிறது இல்லை. இது அதிமுக அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் எடுத்த முடிவு. அம்மா வழியில தான் நாங்கள் வரோம். அப்போ எதுக்கு ஈரோடு கிழக்கு தேர்தலில் நின்னீங்க? ஒன்று. அதுக்கப்புறம் பாமக அவங்களோட நிலைப்பாடு என்ன? இடைத்தேர்தல்கள் இடைத்தேர்தல்கள், ஜனநாயக படுகொலை, டாக்ஸ் பேயர்ஸோட மணி வேஸ்ட்டு, மக்கள் வரி பணம் விரயம்தான் இடைத்தேர்தல். இதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்றைக்குமே நம்பிக்கை இல்லை.
ஆமாம், ஏற்கனவே ஜெயிச்சவங்களே அறிவிச்சிடலாங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அப்போ பெண்ணாகரத்தில் நீங்கள் நின்னீங்க அன்னைக்கு, அதுக்கப்புறமா எப்போ நிற்க வரீங்க? விக்கிரவாண்டியில் நிற்க வைக்கிறீங்க.
வட தமிழகம்னா
அப்போ என்ன அர்த்தம் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த ஆட்சியாளரோட நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி வேணா பேசும். அப்போது ஈரோடு கிழக்கில் ஏன் போய் நின்னீங்கன்னா, கொங்கு பெல்ட்டு கவுண்டர்ஸ்லாம் நம்ம கூட இருக்கிறாங்க, நமக்கு ஓட்டு போட்டு நம்ம ஜெயிச்சிருவோம், நம்மளை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதிய ரீதியாக சிந்திச்சு போய் நின்று மூக்கு உடைபட்டு தோல்வியை சந்திச்சிங்க. அந்த தோல்வி பயம், அது கூட சேர்ந்து இப்போ பாராளுமன்றத்தில் கிடைச்ச தோல்வி பயம், இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது கூட தேர்தல் செலவு இவ்வளோ காசு எப்படியா இருந்தாலும் ஒரு 30 கோடி இல்லை 20 கோடி இல்லாமல் தேர்தலில் நிற்க முடியாதுங்க. ஒரு கட்சி டெபாசிட் வாங்கணும், ஒரு நிறைய ஓட்டு வாங்கணும், உடச்சி பேசிடுவோமே. அப்போ இந்த செலவு பண்ணுறது யார்? யார் வீட்டு காசு எடுத்து செலவு பண்ணுறது? இதெல்லாம் தான் பிரச்சனை அதிமுக. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வரும். அப்போ நீங்களும் என்ன சொன்னீங்க? அதிமுக மாதிரியே இடைத்தேர்தலை குறை சொன்னீங்க. இன்னைக்கு உங்களுக்கு அங்கே வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு அதே சாதி கணக்கு போட்டுக்கிட்டு நம்ம வன்னியர் வேட்பாளரை நம்ம இங்கே நிறுத்தணும்னா அடையாளம் கண்டு நம்ம வந்து இப்போ வந்து அது ரிசர்வ் கான்ஸ்டிடுவன்சி, தனித்தொகுதி.
ஆமா, தனித்தொகுதி.
இப்போ தனித்தொகுதியில் நம்ம ஒரு ஒரு வன்னியர்கள் தீர்மானிக்கிற வாக்காளர்களை மையமாக வைத்து நம்ம வந்து ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிற வேட்பாளர் இருந்துச்சுன்னா நமக்கு இங்கே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டின்றதுனால வரீங்க.
வன்னியர்கள் தீர்மானிக்கிற வாக்காளர்கள்.
இதே அந்த விக்கிரவாண்டின்றதுக்கு பதிலா அது வந்து வேலூர்னு இருந்தா கூட இவங்க நின்று இருக்க மாட்டாங்க. பக்கம் பக்கம் தான், ரொம்ப டிஸ்டன்ஸ் கிடையாது. அதுவும் வட தமிழ்நாடு தான், இதுவும் வட தமிழ்நாடு தான்.
அது கொஞ்சம் முதலியார் நாயுடு அதிகமா.
அங்க வேலூர் வந்து கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுவாங்க, கொஞ்சம் bjp ஓட்டு இருக்குது எல்லாம் இருந்தாலும் இதை வேலூர்னா கூட நின்று இருக்க மாட்டாங்க. திருப்பி போய் ஏசி சண்முகத்தை சார் அப்படின்னு அவரு பாவம் இவங்களை நம்பி நின்று நின்று பாவம் மனுஷனுக்கு இருந்தவர் ஜெயிக்கக்கூடியவரை இந்த அளவுக்கு, ஆமா இந்த அளவுக்கு எடுத்து போய் விட்டாங்க.
அவருக்கு ஒரு எம்ஜிஆர் லெகசிலாம் இருந்தது. இது இப்ப ஒரு முதலியார் ஓட்டு இருந்தது.
அதை எதுக்கு சொல்றேன்னா, விக்கிரவாண்டின்றதுனால தான் பாமக நிக்க வருது, விக்கிரவாண்டின்றதுனால தான் அதிமுக நிக்கல.
ம் ம்
ஒண்ணு. இதில் இன்னும் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னன்னா, அதிமுகவுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இன்னைக்கு தேதியில இல்லை.
ம்.
ஒரு வியூகம் அமைக்கணும். எதுவுமே வியூகத்தை அமைச்சு அந்த வியூகத்தை ஒரு ஒரு நாளும் அதுக்கு உண்டான அந்த நடவடிக்கைகள் எடுத்து போயிட்டாதான் அந்த வியூகத்தை வந்து நீங்கள் அடைஞ்சு சேருவீங்க. இதுதான் வந்து முக்கியமான தலைவர்கள் நிறைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது edapadi பழனிசாமி அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ போய் செலவு பண்ணி காசை செலவு பண்ணி மக்களை கட்சிக்காரர்களை வேலையை வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், தோற்று போயிடுச்சுன்னா தோற்று போட்டோம் ஜெயிச்சு போட்டோம் அது பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது இடத்துக்கு நீங்கள் வரணும், அப்போ தான் நீங்கள் எதிர்கட்சி. உங்களை விட வயதில் கம்மியாக இருக்கக்கூடிய சின்ன பையன், சிறியவர், இளையவர்னு சொல்லக்கூடிய ஐயா திரு அண்ணாமலை உங்களை விட முன்னாடி வேட்பாளர் அறிவிச்சிட்டார். அதாவது எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி இருக்காங்க, அவங்க முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ரவுண்ட்ல அண்ணாமலை முந்திட்டார்.
ஆமா, எங்க கூட்டணி.
யார? ஐயா திரு பழனிசாமி அவர்களை. இதெல்லாம் நடந்தும் கூட இவ்வளவு நாள் ஆயும் கூட நாம் தமிழர் கட்சிங்க வெறும் 8.2% வாக்கு, இப்போ 8 இல்லைங்களா அவங்களுக்கு, அதை நம்பி அந்த களத்துல இறங்குறாங்க.
ம்.
இது இல்லை தைரியம், இதெல்லாம் வீரியம். இப்ப நாம் தமிழர் கட்சின்னா நாங்கள் தேர்தலில் ஜெயிச்சிருவோம், நாங்கள் வந்துட்டு நாங்கள் தான் விக்கிரவாண்டியில ஜெயிக்க போறோம் அப்படியா போறாங்க? இல்ல, வாழ்வா சாவா, நீ வில்லு விடுற நான் வில்லு விடுறேன், ஜதை செய்யணும், நேருக்கு நேர் நிக்கணும், அதுதான் வியூகம்.
பார்த்துருவோம்.
வெற்றி தோல்வின்றது அப்புறம். போட்டிக்கு முன்னாடியே தோல்வி மனப்பான்மை வர்றது எவ்வளவு அவலமான ஒரு நிலை.
எங்க அம்மா ஜெயலலிதாவும் அப்படித்தானே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரலையான்னு கேட்குறாங்க.
அம்மா ஜெயலலிதா பண்ணாங்க, கலைஞர் ஒரு நேரத்துல பண்ணாருன்னா அவங்க இதுக்கப்புறமா வந்த தேர்தலில் ஜெயிச்சு காட்டினவங்க. நீங்க 9 தேர்தல் 10 தேர்தலில் தோல்வியை சந்தித்தவர், புரியுதுங்களா? அவங்க கதை உங்களுக்கு வேண்டாம், புரியுதுங்களா?
உங்களுக்கு ஒரு கட்டாயம் இருக்கு, உங்களுக்கு ஒரு கட்டாயம் இருக்கு.
அவங்க ஜெயிலுக்கு ஒரு 2 வாட்டி போயிட்டு வந்தாங்க, நீங்க இன்னும் ஜெயிலுக்கு போல. அவங்களுக்கு ஜெயிலில் தெரியும், பெயில் தெரியும், ஊழல் தெரியும், ஜெயிக்கிறதுக்கு தெரியும். ஆண்டனியோ மோனியா சோனியா காந்தின்னு பேச சொல்லுவாங்க, மோடியா லேடியான்னு கேட்பாங்க. நீங்க இதெல்லாம் கேட்பீங்களா?
சோனியா காந்தி அப்படி பேசுனதுல ஒரு RSS tone இருக்கு.
டோன் இருக்கு,
அதே சமயம் லேடியா மோடியான்னு கேட்டதுல ஒரு திராவிட டோன்,
திராவிட டோன் இருக்கு, ஸ்விங் பண்ண முடியும். ஐயா சங்கராச்சாரியர் தூக்கி ஜெயிலில் வச்சாங்க.
அது ஒரு திராவிட இயக்க டோனு.
நீங்க இதெல்லாம் செய்வீங்களா?
ஆனா ஆடுகோலியை தடை செஞ்சது ஒரு bjp Tone.
bjp. அப்புறம் ஹஜ் கமிட்டிக்கு போகும்போது அந்த நோன்பு கஞ்சிக்கு அரிசி கொடுங்க அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டவங்க நீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவதுங்க, நான் வந்து ஐயா edapadi பழனிசாமி அவர்களை ஜெயலலிதாவோட ஒப்பிட்டு நான் குறைச்சி மதிப்பிடலை. நான் எதுக்கு நீங்க அவங்க பண்ணதை சொல்றீங்க? அவங்க இருந்தப்ப தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கட்சி அன்னைக்கு பிளவுபடலை, இன்னைக்கு 4 துண்டா போயிருக்கு. இந்த 4 துண்டை மீட்டுறதுக்கு தனியா ஒரு குழு வேற செயல்படுது. பார்த்தா இப்ப 5 குழுக்களா இருக்குது, 5 குரூப். இவ்வளோ விஷயம் வருது. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, எங்கே வியூகம்? விளவங்கோடுல கடைசியா போய் தோக்குறீங்க, ரெண்டாவது இடம் வரல. அப்போ ஒரு வியூகம் எங்க?
இல்லை, கன்னியாகுமரியில் அதிமுக கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, இல்லை இருக்கட்டும்ங்க, பிரேமலதா விஜயகாந்த் கூட்டணி பேச வந்தாங்கல்ல, சீட்டு அதிகமாக கேட்டாங்கல்ல, அப்ப சகோதரி நான் சொல்றதை கொஞ்சம் கவனமாக கேளு.
இதுக்கு முன்னாடியே அங்கே இப்படி ஆயிருக்கு.
விளவங்கோடுல விஜயதாரணி ராஜினாமா பண்ணிட்டாங்க. அதிமுக அங்கே பெரிய செல்வாக்கு இல்லை. தாண்டி நான் அண்ணன் நான் இருக்கிறேன் கூட, நான் ஒரு 20 கோடி செலவு பண்ணுறேன், இல்லை ஒரு 30 கோடி சட்டமன்றத்துக்கு 20 கோடி 30 கோடி பெரிய பணம், அந்த பணத்தை நான் செலவு பண்ணுறேன். தம்பி வந்து பாராளுமன்றத்துக்கு நிற்கட்டும் விருதுநகர், நீங்கள் விளவங்கோட்டில் நில்லுங்க.
ஒரு லேடிக்கு லேடி.
நீங்கள் சட்டமன்றத்தை ஜெயிச்சு வந்தீங்கன்னா லேடின்னு பார்க்கும்போது அந்த 3-4 லேடியில் நீங்கள் தான் ஸ்ட்ராங்கு. ஐயா விஜயகாந்தோட ஆன்மா மீது இன்னமும் பாசம் இருக்கு.
நாகர்கோயிலில் விஜயகாந்துக்கு ஒரு மாசம் இருக்கு, ஒரு மாசம் இருக்கு.
எங்க தமிழ்நாடு பூரா இருக்குங்க. எதுக்கு நீங்க கன்னியாகுமரி இதுன்றீங்க?
அதெல்லாம் அவருக்கு
விஜயகாந்துக்கு வந்து விக்கிரவாண்டினா ஒரு மாதிரி, மதுரைனா வேற மாதிரிலாம் கிடையாது.
இல்ல, அவருக்கு சாதி மதம் கடந்து அவருக்கு ஒரு பிம்பம் இருக்கு, ஒரு பிம்பம் இருக்கு.
சாதி மதம் கடந்து சோறு போட்டவருங்க. சோறு போடுறவங்களுக்கு எங்க போனாலும் புகழ் இருக்கும். வள்ளலார் செத்து இவ்வளவு நாள் ஆகுது, இன்னமும் பாராட்டி இருக்கிறானே நம்ம ஐயாவை. வள்ளலாரை நேசிக்காத அந்த தமிழ் சமுதாயம் எல்லாமே வள்ளலாருன்னு போது ஏத்துக்கிறாங்கல்ல வள்ளலார். அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்னன்னா, அன்னைக்கு வந்து ஒரு வியூகத்தை அமைச்சு விளவங்கோடுல நீங்க போய் நில்லுங்க, ஜெயிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? பா சட்டமன்றத்துல edapadi ஸ்ட்ராங்கா இருக்காருப்பா, சட்டமன்றத்தை கரெக்டா ஸ்கெட்சு போட்டு ஒரு சீட்டு ஜெயிச்சா இருப்பார். காங்கிரஸ் கிட்ட இருந்து ஒன்று அதிமுக பிளஸ்ஸா 66ல 67. அவங்க கேட்டா ஆமாங்க பாராளுமன்றத்தில் நாங்க modi கூட ஃப்ரெண்டா இருந்தோம், ஃப்ரெண்டா இருந்த காரணத்தினால எங்களை நம்பல, நீங்க எதிர்க்கிறீங்க, நீங்க எதிர்க்கிறீங்க. ஆனா ஸ்டாலினா edapadi யான்னு வரும்போது நாங்க தான் ஜெயிச்சோம். அப்போ பை எலெக்ஷன்ல இன்னொன்னு, இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 11 சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த ஒரு இடைத்தேர்தல் வந்தது பாருங்க, அப்போ வந்து அதிமுக ஜெயிச்சதுல விக்கிரவாண்டியா ஒண்ணு. இப்போ லோக்சபாலையுமே விக்கிரவாண்டியில அதிமுக ஓட்டு வாங்கியிருக்கு,
இல்ல, ஓட்டு நிறைய வாங்கியிருக்கு. அந்த 6 சட்டமன்ற தொகுதிக்குள்ள விக்கிரவாண்டி நல்லா ஓட்டு தான் வாங்கியிருக்கு.
நல்லா ஓட்டு. இதை தாண்டிங்க சிவி சண்முகத்தை நம்பலாம்.
ஆ ஆ ஆ
ஒரிஜினல் அதிமுக பிரீடு.
ஆ அது சரி.
தூக்கத்திலேயே வந்துட்டு நான் போய் திமுக ஏங்க இங்க இருந்து அதிமுகல இருந்து பெரிய பெரிய பதவியில இருந்து சுகத்தை அனுபவிச்சுட்டு திமுகல போய் சேர்ந்தவங்க உண்டு. சிவி சண்முகம் நான் இதெல்லாம் வந்து எந்த உத்தரவாதத்துல நான் இப்படி பேசுறேன்னு எனக்கே தெரியல. ஆனா நான் சொல்லுவேன், சிவி சண்முகம் திமுக எல்லாம் போக மாட்டார். ஒரு சிலர் அதிமுகனா அதிமுக தான், வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் செத்தாலும் அதிமுக தான்.
ஒரு ஜெயக்குமார் மாதிரி, மெட்ராஸ்க்கு ஒரு ஜெயக்குமார் மாதிரி, விழுப்புரத்துக்கு சி.வி.
மெட்ராஸுக்கு ஜெய் சிவி சண்முகம் ஏன் நீங்க இவர் எடுத்துக்கோங்க,
சண்முகம்.
சைதை துரைசாமி எடுத்துக்கோங்க, அவர் வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு, முதலமைச்சரே வந்தார்.
ம்.
அந்த கண்ணியத்தை பாராட்டுறோம், தலை வணங்குறோம்.
ம்.
வந்துட்டு அவர், ஏன்னா இவர் ஒரு முன்னாள் மேயராக இருந்தவர், அவர் ஒரு முன்னாள் மேயராக இருந்தவர். ஒரு சோக நிகழ்ச்சி, முதலமைச்சரே வந்துட்டு ஆறுதல் சொல்றாரு. அவங்களும் அந்த அந்த ஒரு நாகரீகம், அந்த ஒரு அரசியல் நகர்வு இருக்கு. நாளைக்கு சைதை துரைசாமியை கூப்பிட்டு, நீங்கள் ஒரு செல்வந்தர், நீங்கள் வந்து அதிமுகவுக்கு ஆதரவா இல்லாமல் திமுகவுக்கு ஆதரவா, இல்லை திமுகவில் உங்களுக்கு பொறுப்பு தரேன்னா, நான் எம்ஜிஆர் ரசிகர், என் தலைவன், அது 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 வேற, அது பந்தம், உணர்வு, அதெல்லாம் அது மாதிரி தான் சிவி சண்முகம்.
போக மாட்டேன்.
சிவி சண்முகத்தை கூப்பிட்டு எப்பா காசு எந்து வேட்பாளர் உண்டு, இல்லை வேட்பாளர் உண்டு, இது இப்போ பணம் வந்து வேட்பாளர் இருந்து ஏதோ ஒன்று பேசி முடிவெடுத்து முதல்ல ஆளை இறக்கி விட்டுட்டு பிரச்சாரம் பண்ணுவீங்களா? அதை விட்டுட்டு அம்மா எடுத்த வியூகம் இதற்கு வந்து, அதாவது டேட்டு சொல்லியாச்சு, திமுக வேட்பாளர் அறிவிச்சாச்சு, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் போட்டாச்சு, அதுக்கப்புறமா வந்து கடைசியா வந்த பிஜேபியும் பாமக அவங்களும் வேட்பாளர் அறிவிச்சாச்சு, அதுக்கப்புறமா அதிமுக சொல்லுது தேர்தலில் நாங்கள் நிக்கல. ஏங்க இது வந்து ஒரு சான்ஸ். அதாவது அதிமுக வந்து ஓட்டு சதவீதம் குறைஞ்சு போச்சு, பாராளுமன்றத்துல பாருங்க, சேர்ந்து இருந்தா வந்திருக்கும்னும் போது உள்ள பூந்து இறங்கி அடிச்சு ஆடி நீங்க ஜெயிக்க முடியாது. அது நான் வந்து இல்லாததெல்லாம் சொல்ல முடியாது.
வெற்றி பெற முடியாது.
திமுக தான் இந்த பாருங்க, ஓப்பனா பேசுவோம், 10 பேரை இறக்கியிருக்கிறாங்க, அதுல 8 பேர் அமைச்சர். அது இல்லாம ஐயா ஜெகத்து வேற இருக்காரு. ஜெகத்து ஒருத்தரே 4 அமைச்சருக்கு சொந்தம், சமம். பண ரீதியா பொருளாதார ரீதியா இந்த மசில் அண்ட் மென் அப்படின்வாங்க, men and machine power, money power, அதெல்லாம் பார்க்கும்போது ஆளுக்கு இந்த செல்வந்தர்கள்லாம் போயிருக்கிறாங்கல்ல, அமைச்சர் பெருமக்கள் செல்வந்தர்கள்லாம், ஆளுக்கு 10 கோடி செலவு போனால் என்ன ஆச்சு? 100 கோடி ஆயிடுச்சு. 100 கோடி பட்ஜெட்டை அதிமுகவால் இன்னைக்கு எதிர்கட்சியாக தாங்க முடியாது. ஆனால் ஒரு 20 கோடி 30 கோடி செலவு பண்ண முடியாது. ஒரு வாக்காளருக்கு குறைஞ்சபட்சம் தேர்தல் வரும்போது 5000 ரூபாய் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது வாக்காளருக்குன்னா நீங்கள் காசாக கொடுத்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்கள பட்டியல அடைச்சி வச்சு பிரியாணி போட்டாலும் சரி, பணம் காட்டினாலும் சரி, இல்லை ஏதோ ஒன்று செய்வீங்க, இல்லை ஊர் ஊராக போய் கிராம பிரச்சாரம் பண்ணுமோ அந்த செலவாகும், பூத்து காசு, இதெல்லாம் பார்க்க கோடியில் செலவாகும். இப்போ பணத்துக்காக இது பண்ணீங்களா, இல்லை வியூகாமுக்கு தவறுனீங்களா? இது தொண்டை எப்படி பார்ப்பாங்க? அதிமுக தொண்டை இது அதிமுக போட்டி இல்லையா? அம்மையார் ஜெயலலிதா காலம் வேற, உங்க காலம் வேற, அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
அப்போ எஸ்வி சண்முகத்துக்குலாம் அது ஒரு அவமானமாக தான் இருக்கும்.
அவமானம் இல்லைங்க, அவருக்கு வந்து ஒரு வேதனையா இருக்கும்.
ம்.
அவமானம்ன்றது அவர் சொல்லி இவங்க கேட்கலன்னா பரவாயில்ல, இல்லை அவங்களே கன்வின்ஸ் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, இல்லை மேபி அவரே இல்லை சரி எதுக்கு, மேபி இப்போதான் செலவு நிறைய பண்ணியிருக்கலாம், திருப்பி மறுபடியும் உடனே வருது, எதுக்கு செலவோட செலவா அப்படின்னு.
ம்.
ஏங்க நான் என்ன சொன்னேன்னா, பாராளுமன்ற தேர்தல் வந்த பொழுது அந்த தொகுதி வேக்கண்ட், அப்போவே வேட்பாளர் இவர் தான் அதிமுக வேட்பாளர், பாராளுமன்ற உறுப்பினர் கூட போ வீடு வீடா போய் ஓடு சார்.
ம்.
ரெட்டலைக்குன்னு ஒரு வாட்டி கேட்டாலும் அதே ரெட்டலைக்கு தான்.
ஆமாம்,
அப்ப பாராளுமன்ற வேட்பாளர் போகும்போது கூட இவரும் போயிட்டு தேதி அறிவிக்கல, எப்ப எலெக்ஷன் வரும்னு தெரியல, ஆனா எலெக்ஷன் அறிவிப்பாங்க, முன்கூட்டியே சொல்றேன், இப்பவே சொல்றேன், இவர் தான் வேட்பாளர்.
அப்படியே பண்ணிருக்கலாம்.
அன்னைக்கே பாராளுமன்ற உறுப்பினர் போகும்போது பாராளுமன்ற உறுப்பினர் ஓட்டு போடுங்க, பாட்டாளி அது தேமுதிமுகவும் அதிமுக கூட்டணியில் இருக்கு, லோக்சபாக்கு சட்டமன்றத்துக்கு தேர்தல் வரும், சட்டமன்ற உறுப்பினர் இறந்துட்டாரு அறிவிப்பாங்க, இப்ப சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த வேட்பாளர் கையை பிடிச்சி தூக்கில காட்டியிருக்கணும். யார்? edapadi. இவர் தான் அதிமுக வேட்பாளர், தேர்தல் ஆணையம் சொல்லும் போது சொல்லட்டும், அப்போ வேட்பாளர் இவர் தான், இப்போ வேட்பாளர் இவர் தான், இவர் டெய்லி வந்து உங்களை ஓட்டு கேட்கணும், உங்க பிரச்சனையை இப்பத்துல இருந்து பார்க்கணும், சட்டமன்ற உறுப்பினரா இவர் வந்து வேலை செய்யணும்னு நான் அறிவுரை சொல்லியிருக்கிறேன்னு பிரச்சாரம் பண்ணியிருந்தாருன்னா இந்த பிரச்சனை கிடையாது. இப்போ வியூகமே இல்லாம இந்த சைடு பாக்குறீங்க, ஓபிஎஸ் அவர்கள் எதிர்த்து கருத்து கேட்டாங்கன்னா கடந்து போகணும், டிடிவி தினகரன் பத்தி அதெல்லாம் கடந்து போறது ரைட்டு. தேர்தல் எப்படிங்க கடந்து போவீங்க? ஜனநாயக படுதோல்வி வச்சுக்கோங்க, திமுக காசு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அமைச்சர்கள்லாம் வாக்காளர் காசு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். மக்களை போய் சந்திக்கிற ஒரு கடமை உங்களுக்கு இருக்கா இல்லையா?
வாய்ப்பு கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எதிர்கட்சி தலைவர் அதிமுகன்றது ஏதோ நேத்து முளைச்சி வந்த ஒரு காலம் கிடையாது. 66 சட்டமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கிறீங்க. எல்லாம் என்ன கவுன்சிலரு அதுக்கு கீழே இருக்கவங்களா? ஒரு 12 பேரை போடுங்க, 12 பேரை போட்டு தெரு தெருவா பிரச்சாரம், மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கறதுல என்னங்க பிரச்சனை? தோத்து போங்க ஜெயிங்க, அது பிரச்சனை இல்லை. ஞாபகம் வச்சுக்குவாங்கல்ல, அன்னைக்கு வந்தாங்கப்பா வீடேறி ஓட்டு போடல, அடுத்த தேர்தலுக்கு உதவும் இல்ல. அது 2026க்கு அந்த வேட்பாளர் என்ன சொல்லுவாரு? இடைத்தேர்தல தான் தோக்கடிச்சிங்க, அவங்க ஜெயிச்சு ஒண்ணும் பண்ணல. ஏன்னா எதிர்கட்சியா இருந்தாவே ஒரு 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 பாவம் இருக்கும், ஆளுங்கட்சினா ஒரு ஆடம்பரம் இருக்கும்.
ஆமா ஆமா.
அப்போ இந்த தோக்குற வேட்பாளர் போயிட்டு இடைத்தேர்தலே வந்து ஓட்டு கேட்டேன், அப்பவும் தோக்கடிச்சிங்க, அப்போ 3 வாட்டி வந்து வீடு ஏறி ஓட்டு கேட்டேன், இப்போ பொது தேர்தல் 2026 வந்து ஓட்டு கேட்கிறேன். இதனுடைய ரிப்பிள் எஃபெக்டை பார்க்கணும். edapadi பழனிசாமி நான் என்ன சொல்றேன்னா, ஸ்டாலின் அவர்கள் இறங்கி அதிகமாக வேலை செய்ய மாட்டார், அவருக்கும் வயதாகிறது.
ம். ஆமா ஆமா.
போய் விக்கிரவாண்டியில ஒரு வீடு எடுங்க, தங்குங்க. அது என்ன வட தமிழ்நாட்டில் அதிமுக செல்வாக்கு இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி, நான் இருக்கிறேன், நானே வரேன் வா, ஒரு மாசம் நான் இங்கே தான் விக்கிரவாண்டியில தான் தங்க போறேன் வீடு எடுத்து.
ம்.
இன்னொருங்க பாதி நேரம் சேலத்துல தாங்க இருக்கிறார் ஐயா. மெட்ராஸ்ல உட்காரணுங்க. மெட்ராஸ், அதாவது மெட்ராஸ் அரசியல் என்பது தமிழகத்துக்கு உண்டான அரசியல்.
ம். கண்டிப்பா.
சேலத்துல நீங்க இருக்கிறீங்க, எஸ்பி வேலுமணி கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு, பொள்ளாச்சியில பொள்ளாச்சி ஜெயராமன் இருக்கிறாரு, ஈரோடுல அண்ணன் செங்கோட்டையன் இருக்கிறாரு. எல்லாரும் அங்கேயே உட்காந்துருந்தீங்கன்னா மெட்ராஸ் அரசியல் யார் பாப்பா? ஒரு ஜெயக்குமாரை வைத்து நீங்க எல்லா அரசியலும் சரி செய்திருவீங்களா? பூரா மாவட்ட செயலரும் தேர்தலுக்கு பின்னாடி தேர்தலுக்கு பின்னாடி தோத்து தோத்து போறாங்களே, தென் சென்னையில டெபாசிட் போச்சே. சரி, மாவட்ட செயலாளரை மாற்ற முடியாது, ரைட்டு, பிரச்சனை. மாவட்ட செயலாளர் மாத்தினா அங்க ஓடி போயிடுவாங்க. ஒரு பகுதி செயலாளர் கூட மாத்த மாட்டீங்க, இல்ல வட்ட செயலாளர் மேல நடவடிக்கை. என்னதான் கட்சி நடத்துறீங்க நீங்க? இந்த கேள்வி எல்லாம் வரும்ல. இந்த கேள்வி வராம இருக்கணும்னா அட்லீஸ்ட் இதை பண்ண முடியல, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போய் நின்று அங்க தேர்தல் வேலையை நல்லா பண்ணலாம்ல.
ம்.
ரெண்டாவது இடம் வந்தா போதுங்க. அண்ணாமலை அவுட்டு, நாம் தமிழர் கட்சி அவுட்டு, காங்கிரஸ் ஆல்ரெடி சீன்லயே இல்லை, முடிஞ்சு போச்சு. திமுக அண்ணா திமுக, அண்ணா திமுக திமுக, இந்த 1-2 நரேட்டிவை செட் பண்றது கூட தயங்கினா என்ன அர்த்தம்?
அப்படியான விஷயம்தான். எஸ்வி மேல நம்பிக்கை இல்லை, அதிமுகங்கிற கட்சி மேல நம்பிக்கை இல்லை, ரெட்டலைங்கிற சின்னத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் ஒதுக்கக்கூடாதுங்கிறீங்க. கண்டிப்பாக அது பாமகவோட 2026 அலையன்ஸுங்கிற வியூகம் வகுத்தாலுமே அது தப்பு தான். அந்த கான்செப்ட்ல தான் பார்க்குறீங்க.
இல்லைங்க, 2026 வியூகம் அதுதான் உங்களோட ஆசையா இருந்தா இப்பவே கூட்டணியை உடைச்சிருக்கணுங்க நீங்க.
அதுவும் பண்ணலை.
ஏங்க ராமதாஸ பெரியவரை விட்டு சின்னவர் வந்து எப்ப பார்த்தாலும் bjp bjpன்னு இருப்பார். அவர் ஒரு வாட்டி அமைச்சரவையில மதியில இருந்து அந்த பதவி சுகத்தை கண்டுட்டாரு. அதனால அவருக்கு மக்களோட எண்ணோட்டம் புரியாது. 2000 இதே ராமதாஸ் ஐயா அன்புமணி ராமதாஸ் நீட்டு விஷயத்துல அவரோட பழைய பேட்டி அறிக்கையிலேயே எடுத்து பாருங்க. சென்னை மெட்ரோ ரயிலுக்கு காசு கொடுத்ததுல வந்து ஓர வஞ்சனை பண்ணிருக்கீங்கன்னு லெட்டர்லாம் எழுதிட்டு கொஞ்சம் கூட ஒரு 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 இதுவே இல்லாம போய் கூட்டணியில வச்சிருக்கிறாரு. கூப்பிட்டு தம்பிக்கு சரியா தெரியல, நான் வந்து ஒரு ஒரு நான் எங்க வேட்பாளர் போட்டால் நான் ஒரு 20 கோடி செலவு பண்ணேன் எங்க கட்சி ரீதியா, இல்லை நாங்கள் ஒரு 10 கோடி தரோம் எங்க கட்சி ரீதியா நாங்கள் செலவு பண்றோம், நீங்க வந்து வேட்பாளர் போடுங்க. இப்போ 2020க்கு உண்டான கூட்டணி இப்போ ஆரம்பிப்போம், இப்போ இல்லைன்னா எப்ப? அட்லீஸ்ட் என்னன்னா edapadi தோத்தாலும் திருப்பி பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணி கூட்டு வந்துட்டாரு அப்படின்னு இருக்கும். இட்லி இல்ல இப்படியாச்சு ஒரு 2 பேரை ராமதாஸ் வீட்டுக்கு அனுப்பிச்சு அனுப்பி விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தலுக்கு கூட்டணி, இந்த தேர்தலுக்கு இது போன தேர்தல் நீங்க அங்க போயிட்டீங்க, அவ்வளவு கூப்பிட்டோம் வரல, தோல்வியில கூட போயிருக்கலாம் அந்த பேச்சு வார்த்தை. ஆனா அதிமுக பேசு பொருளா இருந்திருக்கும், தலைமை செய்தியா இருந்திருக்கும், தலைப்பு செய்தியில இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது செய்தியில வரமாட்டேன், தேர்தலில் நிக்க மாட்டேன், பிரச்சாரம் பண்ண மாட்டேன், மக்களை போய் சந்திக்க மாட்டேன், மாவட்ட செயலாளரை மாற்ற மாட்டேன், வட்ட செயலாளரை மாற்ற மாட்டேன், பகுதி செயலாளரை தூக்க மாட்டேன்.
இது ரொம்ப ஒரு தப்பான ஸ்ட்ராட்டஜி.
என்ன பண்றீங்க? தேர்தலுக்கு மேல தேர்தல்.
கண்டிப்பா.
அதாவதுங்க ரெட்டல் என்பது அது ஒரு வெற்றி சின்னம். அது வந்து ரேசு குதிரை மாதிரி. அந்த குதிரை எப்பயுமே 1 2 1 2 ஜெயிக்கக்கூடிய ஒரு குதிரை. அந்த குதிரையை இப்ப வீட்டுல உட்கார வச்சு அதை வந்து சுணக்கமாக்க போக்குறீங்க.
சோம்பேறி ஆக்கிறாங்க.
அந்த குதிரையத்தோட அந்த வீரியத்தையும் வேகத்தையும் கட்டுப்படுத்துறீங்க. அந்த குதிரையை ஏற்கக்கூடிய அந்த பண்பு படைத்தவர்கள் தான் அதிமுக தொண்டர்கள். இப்ப அந்த அதிமுக தொண்டருக்கு என்ன சொல்றீங்க? இப்போ ஒரு அதிமுக தொண்டனா இருந்து பாருங்க, அப்படி போவோம், நாடோரே நல்லோரே நல்லெண்ணம் கொண்டோரே சட்டமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டியில திமுக வேட்பாளர் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணும்போது அந்த அதிமுக தொண்டை எட்டி பார்ப்பான் வெளியில இருந்து.
கண்டிப்பா. கிரவுண்ட்லயே இல்லையடா நானு.
எம்ஜிஆர் பேரை சொல்லும், இல்லை அம்மாவே இல்லை, நான் ஐயா edapadi பேரை நான் சொல்றேன், பிரச்சாரத்திலேயே இல்லையே. டீ கடையில காலையில இருந்து போவான், பக்கத்துல என்ன முன்சாமி என்ன எலெக்ஷனே இல்லை அப்படின்னு கந்தசாமி, திமுக இருக்க கந்தசாமி கிண்டல் பண்ணுவாப்புல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ, ஆ.
ஒரு தொண்டனோட மனநிலையோ இல்ல மக்களோட அந்த மக்களுக்கும் எதிர்பார்ப்பு இருக்குங்க. விக்கிரவாண்டியில திமுகவை எதிர்த்து ஓட்டு போடணும் நிறைய பேர் இருப்பான்.
கண்டிப்பா.
திமுக ஜெயிக்கிட்டோம், நீ வந்து எல்லா வேலையும் ஏத்திட்ட, சொன்னதை செய்யறேன் சொல்லாததை செய்யறேன்னு சொல்லிட்டு நாங்க கேட்காததெல்லாம் ஏத்திட்டீங்க. முத்திரைத்தாள் விலை ஏற்றிட்டு விலைவாசி ஏத்திட்டீங்க, வண்டி பைக்கு காரு டூ வீலர் எது வாங்கினாலும் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் ஏத்திட்டீங்க, பால் விலை ஏத்திட்டீங்க, தரமான பால் கிடைக்கிறது இல்லை, கரண்ட் விலை ஏத்திட்டீங்க, கரண்ட் பில்லு கட்ட முடியல, சொத்து வரி ஏத்திட்டீங்க, வாடகை கொடுக்க முடியல, தண்ணி வரி ஏத்திட்டீங்க, அதுல காவா தண்ணியும் குளோரினும் கம்மியாக கலந்து வருது, நோய் வருது, இவ்வளோ பிரச்சனை இருக்கு. நாய் கடிக்குது, ரேபிஸ் வருது, கேட்டா வந்து நாய்னா கடிக்க தான் செய்யும், நாயெல்லாம் பிடிக்க முடியாது, கேட்டால் மேனகா காந்தியை கேளுங்கன்றீங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்கு. இப்போ இந்த மக்கள்லாம் வந்து அவங்களுக்கு திமுக எதிர்ப்புன்னா அதிமுக ஓட்டு போட்டு பழக்கப்பட்டவங்க.
இப்ப இந்த இவ்வளவு பெரிய மார்க்கெட் என்ன பண்றது?
அவங்களுக்கு ஏன் அந்த
திமுக எதிர்ப்பினுடைய இவ்வளவு பெரிய ஓட் பேங்கை என்ன பண்றது?
இன்னொன்னு நடக்க போகுது பாருங்க. இந்த திமுக எதிர்ப்பு ஓட்டை முன்னாடி கடந்த காலத்துல பிரிச்சுது அண்ணா திமுக. இப்ப பிரிக்க தவறுறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு, பாமகக்கு, bjpக்கு அந்த வாக்குகள் போகும்.
bjp, பாமக
இப்ப பாமக வாங்குற ஓட்டை அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லுவாரு? ஹா ஹா ஹா, பாத்தீங்களா என்டிஏ கூட்டணி, பாஜக வளர்ந்து விட்டது, தேசம் வளர்ந்து விட்டது.
பாஜக வளர்ந்துருச்சு.
அவர் ஒரு சைடு போவார். அப்பவும் அதிமுக அப்படியே வேடிக்கை தான் பார்க்கணும். ஏன்னா நீ தான் தேர்தலே நிக்கலையே. ஏங்க வெற்றி தோல்வின்றது வேறங்க. அரசியல் என்பது நீங்க என்ன நிகழ்வுகள் நடத்தி காட்டுறீங்க, என்ன தோரணையை கட்டமைக்கிறீங்க. அகிலேஷ் யாதவ் இன்னைக்கு சமாஜ்வாடியில ஒரு தோரணத்தை கட்டமைத்தார். 5-6 சட்டமன்ற உறுப்பினர்கள் நினைக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்கிறவனை போயிட்டு பாராளுமன்றத்தில் நில்லுனாங்க, இறக்கி விட்டாங்க. நான் மத்தவங்களுக்கு சொல்லிட்டு இல்லை, நானும் வரேன், நானும் பாராளுமன்றத்துக்கு வரேன், என் மனைவி வராங்க, என் குடும்பத்துல 4 பேர் வராங்க, எல்லாரும் போய் நின்று அங்க பண்ணாங்க. அது யாருன்னா பேசினாங்களா? உத்தரப்பிரதேசல சமாஜ்வாடி கட்சி இவ்வாறு வெற்றி பெறும், இவ்வாறு திரும்ப வரும்னு. அயோத்தியாலே தோப்பாங்கன்னு யாருன்னா பேசினாங்களா?
ஆமா, ஒரு பொது தொகுதியில ஒரு பட்டியல் சமூகத்தினரை நிறுத்தி ஜெயிச்சிருக்காங்க.
நிறுத்தி ஜெயிச்சாங்க. இதுதாங்க புரட்சி, இதுதாங்க வியூகம். நெத்தி அடி. நீங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு அவ்வளோ யோசிக்கிறீங்க. அகிலேஷ் யாதவ் பிரதமர் எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்கிறாப்லாங்க.
ஆமா,
bjp லெபார்டரி, ராமர் கோயில் கட்டிட்டேன், அசைக்க முடியாது, செங்குத்தா உட்கார்ந்து இருக்கிறேன், யோகி இருக்கிறாப்புல, வாங்க வாங்கன்னும் போது அகிலேஷ் வந்து அப்படியா அதோ வந்துட்டேன், வரேன், நானே வரேன், போய் இறங்கி நின்று களத்துல நின்று.
குஜராத், ஊபி.
இன்னொரு பிரச்சனை இதுல ரொம்ப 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 முக்கியமான விஷயம், ஏன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எல்லாம் கடந்து போறாங்கன்னா, bjpக்கு ஒரு தலித் ஸ்ட்ராங்கான தலித் லீடர் கிடையாது. ஐயா முருகன் வந்து ஒரு இது விதிவிலக்கு, அவர் வந்திருக்கிறாரு, இப்போ அமைச்சர் ஆயிட்டார். ஒரு ஸ்ட்ராங்கான ஃபேஸ் இல்லை. அதிமுகலுமே ஒரு ஸ்ட்ராங்கான தலித் லீடர் இல்லை. இப்போ வீரமணி மாதிரியோ வேலுமணி மாதிரியோ தங்கமணி மாதிரியோ நீங்க ஒரு தலித் பட்டியலினம் ஒரு தலைவரை அதிமுக நீங்க உருவாக்கி இருந்தீங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா அதை பண்ணலை, அவங்களும் அந்த தப்பு பண்ணிட்டாங்க. பண்ணி உருவாக்கியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த தலைவர் சொல்லியிருப்பாரு, இப்ப ரிசர்வ்டு கான்ஸ்டிடுவன்சி தனி தொகுதி நான் பாத்துக்கிறேன், விட்டுரு, ஏன் பிரச்சனை, தலித்து தான் நிக்கணும், அதிமுக இருக்கிறேன் நான் பாத்துக்கிறேன், கவுண்டரு நாயக்கர் தேவர் எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கோங்க, என் பஞ்சாயத்து ரெட்டையிலையா சூரியனா பாத்துக்கலாம் போறோம்.
நான் யாரையா ஒருத்தர் நான் பார்த்துக்கிறேன்.
எதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்கணும்?
அந்த மாதிரி தலைவரை உருவாக்கல.
ஏன்னா தலித் லீடர் இல்ல, தலித் மாவட்ட செயலாளர் இல்ல அதிமுக. சொல்லிக்கிற மாதிரி தோரணையா எங்க ஒரு தலித்து இல்ல. திமுக இதே பிரச்சனை தான்.
ஆமா,
திமுகலையுமே வந்து பாருங்க, சொல்லிக்கிற மாதிரி வேட்பாளர்கள் கிடையாது. அதாவது பட்டியலின மக்கள் சொன்னேன், எங்க ஒரு மாவட்ட செயலாளர் காட்டுங்க திமுகல.
இவர் இருக்காரு இமயம் மன்னன்.
அதை தான் தேடணும். நீங்களே யோசிச்சு சொல்றீங்க, எனக்கு தெரியல, அது என்னோட அறியாமை இருக்கு.
ஒரு இருக்கா, ஒருத்தர் இருக்காரு இருக்காரு.
ஒருத்தர் இருக்கிறாரு, என்னோட அறியாமை.
இல்ல, நீங்க சொல்றது கரெக்டு தான். தேடுற அளவுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
தேடுற அளவுக்கு இருக்கிறாங்க. இப்போ திமுக யாருப்பா அப்படின்னா பாலு, துரைமுருகன்,
எழுத்தாளர் இமயத்தோட அண்ணன் இருக்காரு, கடலூரோ ஏதோ ஒண்ணு. ஆனா ஒண்ணுதான் அது, அதுவுமே ஏன்னா அவங்களுடைய எண்ணிக்கைங்கிறது 20 விழுக்காடுக்கு மேல போகும் தமிழ்நாட்டுல.
அதுதான் அதுதான் அதாங்க 30-40 சீட்டு ஜெயிப்போம். அதாவதுங்க இவங்க என்னென்ன தெரியுங்களா தப்பு பண்ணிக்கிறாங்க நிறைய பேர்.
ம்.
இந்த சிறுபான்மையினர் ஒரு சிலர் இந்த இந்த தப்பான வேலைகள்லாம் செய்கிறாங்க, மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க. அந்த மாதிரி விஷயத்த பார்த்துட்டு உண்மையா யாருக்கு செய்யணுமோ அவங்களுக்கு செய்யறதே கிடையாது. ஒரு சில இந்த சாதிய கட்சிகள் நடத்துறாங்க பாருங்க, அவங்களெல்லாம் பார்க்கும்போது வளர்ந்துட்டா மாதிரி இருக்கும். அவங்க தான் வளர்ந்தாங்க, அவங்க மக்கள் வளரல.
அது சமுதாய மக்கள் வளரல.
அதே பிரச்சனை தான் இங்கேயும்.
திமுக.
திராவிட கட்சிகளும் அதை வந்து இன்னும் சரியா செய்யல. அது அந்த வேட்பாளர் இல்லாததுனால தான் அதிமுக ஒதுங்கிச்சு.
இன்னும் அதில் கவனம் செலுத்த நீ நிற்க வேண்டிய இஷ்யூ வருது.
ஒரு நல்ல வேட்பாளர் இருந்தாரு உங்களுக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணீங்க? எங்க அண்ணன் இருக்காருடா வந்து நிப்பாரு, வயசு கூட இருக்கட்டும் குறைச்சி இருக்கட்டும், ஒரு Dalit face of AIADMK, he will fight that battle.
ம். ம்.
இல்லை, அதனால என்ன பண்ணோம், அம்மாவே ஒதுங்கிட்டாங்க, நாங்கெல்லாம் என்ன கேட்டார்.
அப்படின்னு இது பண்ணக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க.
அம்மா மோடியா லேடியான்னு கேட்டாங்களே, நீங்க ஏன் மோடியா edapadi யா கேட்க மாட்டேன்றீங்க? கேட்டுதான் பாருங்களேன்.
அம்மாவின் வழியில் நாங்கள் பின்பற்றி விக்கிரவாண்டியை அவர்கள் இது பண்றாங்க.
அம்மாவின் வழியில ஒன்னே ஒன்று தாங்க நடக்கும், ஜெயிலுக்கு வேணா போகலாம்.
ம். <laughs>
மற்றபடி நான் அம்மையார் ஜெயலலிதா மீது அவர்கள் இருக்கும் பொழுதும் சரி, இறந்த பிறகும் சரி, அதிக விமர்சனங்கள் நான் வைத்திருக்கிறேன், இன்னமும் வைப்பேன். அம்மையார் ஜெயலலிதா ஊழல்வாதினா ஊழல்வாதி, பட் தைரியத்துக்கு சொந்தம்.
கண்டிப்பா.
லயனஸ் மாதிரி she can roar, she roar. அதுதான் அண்ணா சொல்லி கொடுத்தாரு. அண்ணாவோட வாதம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவை புரட்டி போட்டிருக்கு. அந்த வரிசையில தயாராகி வந்தவங்க அவங்களாம்.
ம். அந்த அடிப்படையில் இந்த விஷயத்தை பார்க்குறீங்க. ஒரு பத்திரிகையாளராகவும் அரசியல் பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ரொம்ப விரிவாக எடுத்து சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி.